விஜய் பிரச்சாரத்தில் நெரிசலில் சிக்கி இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு மூல காரணமே ஆதவ் அர்ஜுன் தான். ஏனென்றால் ஏற்கனவே அந்த இடத்தில் நிறைய கூட்டம் அதிகமாக இருந்திருக்கிறது, நெரிசலும் அதிகமாக இருந்திருக்கிறது. விஜய் வருவதற்கு முன்பே நெரிசலில் சிக்கி பல பேர் மயக்கமடைந்து விட்டார்கள். அதன் பின்பும் விஜயோட பெரிய கேரவன் வேன், அதாவது பஸ்ஸு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. அந்த பஸ்ஸு குறைந்தபட்சம் ஒரு 9 அடி அகலம், 40 அடி நீளமாக இருக்கும். அந்த பெரிய பஸ்ஸை அந்த கூட்டத்துக்குள் உள்ளே விடும்போது இன்னும் அதிகமான நெரிசல் ஏற்படுகிறது. இதை தடுக்கிறதுக்காக அங்கே இருக்கிற டிஎஸ்பியும் மற்றவங்களும் வந்து அந்த பஸ்ஸு வந்து அங்கேயே தூரத்துலேயே நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுறாங்க. சொல்லும்போது ஆதவ் அர்ஜுனன் வந்து கேட்கவே இல்லை. ரொம்ப மிருகத்தனமாக செயல்பட்டுட்டு அங்கே உள்ளே கண்டிப்பாக விட்டே ஆகணும், பஸ்ஸை கண்டிப்பாக விட்டே ஆகணும், இல்லைன்னா அங்கே வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பஸ்ஸை வந்து உள்ளே விடுறோம். உள்ளே விடும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நெரிசல் மீண்டும் அதிகமான நெரிசல் ஆகுது. அதனால் பல பெண்கள் மயக்கமடைந்து கீழே விழுகிறார்கள். இந்த தருணத்தில் மறுபடியும் வந்து கரெக்டாக 7:10க்கு தான் விஜயோட பஸ் உள்ளே வருது. விஜய் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து தான் மேலே பஸ்ஸுக்கு மேலே ஏறி விஜய் வர்றாரு. விஜய் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆம்புலன்ஸில் அங்கங்கே மயக்கமானவங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு நிலை இருக்குது. அந்த நேரத்தில் அதை பார்த்துட்டு விஜய் வந்து பேசுகிறது ஒரு 2 நிமிஷம் தான் பேசுகிறாரு, 3 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு அது வந்து ஆஸ் யூஸ்வலாக அந்த மாதிரி போயிட்டுருக்குது. இதுக்கு இடையில பக்கத்தில் கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து தண்ணி கேட்குறாங்க. தண்ணி கேட்கும்போது விஜய் வண்டியிலேருந்து தண்ணி பாட்டிலை எடுத்து வெளியே வீசுகிறாங்க. இந்த தண்ணி பாட்டிலை வெளியே வீசும்போது அதை பிடிக்கிறக்கும், அது கீழே விழுந்த தண்ணி பாட்டிலை எடுக்கிறக்கும் கூட்டத்துக்குள்ளே அலமோதும் போது அதில் ஒரு சில பேர் கீழே விழுந்து அங்கேயும் நெரிசல் ஏற்படுகிறது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவோட மிஸ்கைடு, அது சரியான திட்டமிடலை. அது இல்லாமல் இப்போ வந்து பெரிய பெரிய கட்சியில் மாநாடு அப்படின்னா மாநாடு இல்லை இந்த மாதிரி பிரச்சாரம்னா வண்டி எங்கே வந்து நிற்கும், எங்கே பிரச்சாரத்தை பேசுவாங்க, அதெல்லாம் முதல்ல திட்டமிட்டு பண்ணிடுவாங்க. இப்போ இவங்க வந்து அந்த மாதிரி எந்த திட்டமிடுதலும் இல்லை. அது இல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு 9 அடிக்கு 40 அடி அப்படிங்கிறது.